நீண்ட நேரம் தொடர்ச்சியாக நடந்த மெய்நிகர் கணித கருத்தரங்கம் நிகழ்வில் ஆசிரியர் செல்வராஜ் செல்வம் மலேசிய புத்தக சாதனை படைத்தார். பேரா சிமோரில் உள்ள டத்தோ ஹஜி முகமது தைப் இடைநிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர் செல்வராஜ் செல்வம் மலேசிய சாதனை புத்தக Malaysia Book of Records விருதை பெற்றார். இந்த சாதனை 18 மணி நேரம் தொடர்ச்சியாக நடந்த மெய்நிகர் கணித கருத்தரங்கம், Longest Non-Stop Virtual Mathematics Seminar எனும் தலைப்பில் பதிவு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வு SPM தேர்விற்கு தயாராகும் மாணவர்களுக்கு மிக முக்கியமான மீளாய்வு பயிற்சியாக அமைந்தது. இந்த பயிற்சியின் நோக்கம் மாணவர்கள் SPM கணித பகுதியை சிறப்பாக புரிந்து கொள்ளவும், தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறவும் உதவுவதாகும். பொதுவாக மாணவர்கள் சில முக்கியமான கணித கருத்துக்களை புரிந்து கொள்ள கடினமாக உணர்கின்றனர். எனவே தேர்வில் அதிகமான வினாக்களின் தலைப்புகளை கவனம் செலுத்தி படிப்பினைகளை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டது என்று செல்வராஜ் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செல்வராஜ் செல்வம். நான் பேரா மாநிலத்தில் ஒரு இடைநிலைப் பள்ளியின் ஆசிரியராக பணிபுரிகின்றேன். என்னுடைய சாதனையானது மலேசிய சாதனை புத்தகத்தில் ஒரு இடம் பெற்றுள்ளேன். அதாவது 2025இல் மலேசிய சாதனை புத்தகத்தில் ஒரு இடம் பெற்றுள்ளேன். என்னுடைய தலைப்பு வந்து நான் செய்த சாதனை என்னவென்றால், 18 மணி நேரம் இடைவிடாத கணித பாடத்தை போதித்துள்ளேன். அதாவது ஃபார்ம் 1, அதாவது படிவம் 1 முதல் படிவம் 5 வரை உள்ள அனைத்து கணக்குகளையும் ஒரே 18 மணி நேரத்தில் உள்ளடக்கி நான் மிக சுலபமான எளிய முறையில் எப்படி கையாளுவது என்பதை நான் வந்து அந்த நேரலை, அதாவது யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம வந்து அதை தெரிவித்தோம். ஸோ இந்த 18 மணி நேரத்தில் வந்துட்டு பல கல்வி சம்மந்தப்பட்டாங்க, அதாவது கணித, முக்கியமாக கணித பாடத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களையும், அதை அந்த கணித பாடத்தை எப்படி எளிய முறையில் கையாளுவது என்பதையும் நான் இதில் வந்து பகிர்ந்து கொண்டேன். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்கள் மாணவர்களிடம் வந்து எவ்வாறு தன்னுடைய மாணவர்களை கல்வி போதனையின் பொழுது அவர்களை ஈர்க்க வேண்டும், பாடத்தின் போது அவர்களை வந்து விளையாட்டுத்திறன், அதாவது கேம் பேஸ்ட் லேர்னிங் சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து நான் அதில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து பகிர்ந்து கொண்டோம். ஸோ இந்த சாதனையானது வந்துட்டு என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு தருணமாக உள்ளது. அது மட்டுமல்லாது நம்மை போல ஒரு இந்தியர்கள், அதாவது இவ்வாறான இளைஞர்களை வந்து மேலும் மெருகூட்டும் வகையில் இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்பதும் என்னுடைய ஒரு ஆசையாகவும் உள்ளது. இந்த சாதனைக்கான இந்த சான்றிதழ் வந்து எனக்கு Kuala Lumpur Malaysia Book of Record அலுவலகத்தில் எனக்கு வந்து வழங்கப்பட்டது. இந்த சாதனையானது வந்து பூசாட் ககியாத்தான் குரு, அதாவது PKJ Manjoi பேரா மாநிலத்தில் நான் வந்து 18 மணி நேரம் நம்ம வந்து செய்திருந்தோம். இவ்வேளையில் வந்துட்டு பள்ளி முதல்வர் மற்றும் அனைத்து கல்வி இலாக்கா சம்பந்தப்பட்டவர்கள் அனைவர்களுக்கும் மற்றும் என் குடும்பத்தார்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.